குடியாத்தத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகை. குடியாத்தம் வரதரெட்டிப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட வரதரெட்டிப்பள்ளி, விஎஸ்புரம், மோடிகுப்பம், குப்பகொட்டூர், பண்டப்பள்ளி ஆகிய பகுதியில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களுக்கு ஓராண்டு காலமாக நூறு நாள் பணி வழங்கவில்லை என்று இன்று காலை வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். நூறு நாள் வேலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வட்டார வளர்ச்சி அலுவலர் உறுதி அளித்ததின் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். வேலூர் மாவட்ட செய்தியாளர் கே we are.
பேசுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. எங்க ஊருக்காரங்க சண்டை வச்சுட்டு நீ தூரமா பாக்குறியா?
ஒரு வாரம் பொறுத்து. வேலை இடம் இருந்து வேலையே கொடுக்கணும்னா.